என் இதயம் துடிக்க மறந்தால் அதுதான் கடைசி நிமிடம். நான் உம்மை துதிக்க மறந்தால் அந்த நாள் என் மரணம். ஆராதனை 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 உம்மொருவருக்கே. ஆராதனை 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 உம்மொருவருக்கே. எங்கள் மத்தியில் நீர் வாருமே, உம் மகிமையால் எங்களை மூடுமே. எங்கள் மத்தியில் நீர் வாருமே, உங்க மகிமையால் எங்களை மூடுமே. என் சிரிப்பிலும் வலி குறையுதே, அதை அறிபவர் நீர் ஒருவரே. என் அழுகையும் உம்மை துதிக்குதே, உம் கரம் என்னை அணைக்குதே. ஆராதனை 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 உம்மொருவருக்கே. ஆராதனை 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 உம்மொருவருக்கே. உங்க கிருபதா எங்கள் மேன்மையே, நீர் ஒருவர்தான் எங்கள் வாஞ்சையே. உங்க கிருபதா எங்கள் மேன்மையே, நீர் ஒருவர்தான் எங்கள் வாஞ்சையே. உம் இதய துடிப்பை நான் அறியணும், என் இதயம் உமக்காக துடிக்கணும். உம் சமூகத்தில் நான் கிடக்கணும், என் ஜீவனும் பாதம் அடியணும். ஆராதனை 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 உம்மொருவருக்கே. ஆராதனை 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 உம்மொருவருக்கே. என் இதயம் துடிக்க மறந்தால் அதுதான் கடைசி நிமிடம். நான் உம்மை நினைக்க மறந்தால் அந்த நாள் என் மரணம். என் இதய துடிக்க மறந்தால் அதுதான் கடைசி நிமிடம். நான் உம்மை துதிக்க மறந்தால் அந்த நாள் என் மரணம். ஆராதனை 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 உம்மொருவருக்கே. ஆராதனை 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 உம்மொருவருக்கே.